சித்ரா சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு செவ்வாய்கிழமை வெளியிடப்பட்டது கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அந்த அமைப்பின் மாநில தலைவர் முகமது ரியாஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த எங்கள் அறிக்கை இளைஞர்கள் நலன் சார்ந்து வெளியிடப்பட்டுள்ளது நாங்கள் கட்சி சார்ந்த அறிக்கையை வெளியிடவில்லை நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை எங்களுடைய அறிக்கையை அனைத்து கட்சிகளிடமும் வழங்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார் தமிழ்நாட்டில் யூத் கமிஷன் தேவைப்படுகிறது என்று கேட்டுக்கொண்ட அவர் தமிழகத்தில் தொடர்ச்சியாக வேலை இழப்புகள் இருந்து வருவதாகவும் வருடம் தோறும் ஐந்து சதவீதம் இளைஞர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுவதாகவும் கூறினார் எனவே மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மட்டும் இளைஞர்களுக்கு போதாது அதை தாண்டி திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது என்று தெரிவித்தார் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றார் ஐ டி தொழில்துறை சார்ந்து மட்டும் அனைத்தையும் நிறைவுபடுத்த முடியாது என்று அரசு நினைப்பதற்கு ஆட்சேபணையை தெரிவிப்பதாகவும் கூறினார் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தொழில்துறை சார்ந்த யூத் ரிசர்வ் சென்டர் உருவாக்கி அந்தந்த மாவட்ட இளைஞர்கள் அந்த மாவட்டத்திலேயே வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார் அனைத்து தரப்பு இளைஞர்களிடமும் கருத்துக்கள் கேட்கப்பட்டுதான் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட அவர் இஸ்லாமிய இளைஞர்கள் மீதான இஸ்லாமிய போபியா போலவே தலித் இளைஞர்கள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார் முதல்வர் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் சட்ட ரீதியாக அமல்படுத்த வேண்டும் என்றார் பெண்களை முன்னிலைப்படுத்தி பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்படும் பட்சத்தில் இளைஞர்கள் பற்றி யாரும் பேசுவதில்லை என்றும் தெரிவித்தார் மேலும் தமிழகத்தில் இதெல்லாம் மாவட்டங்களை காட்டிலும் கோவை மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் என்பது அதிகமாக உள்ளதாகவும் அந்த இயக்கத்தினர் தெரிவித்தனர் என தொடர்ந்து இந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல மாவட்டம் சார்ந்த ஏன் தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை ஏன் தஞ்சாவூர் திருச்சி கோயம்புத்தூர் கயத்தார் சேலம் திருப்பூர் தேனி வேலூர் வாணியம்பாடி திருப்பத்தூர் மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் நேரடியாக இளைஞர்களை சந்தித்து அவருடைய கனவுகளை கோரிக்கைகளை உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு பட்டியலிட்டு இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால் பத்திரிக்கையாளர்கள் மூலமாக உங்களுடைய பத்திரிகை தர்மத்தின் மூலமாக இளைஞர்களுடைய குரலை இந்த தேர்தல் சமயத்தில் நீங்கள் எதிரொலிக்க வேண்டும் அரசியல் கட்சிகளுடைய காதுகளில் இவைகள் போய் சேருவதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும் அவர்கள் இது வெறுமனே பேசு பொருளாக இங்கே அரங்கத்தில் பேசப்படக்கூடிய பொருளாக மாத்திரமில்லாமல் சட்டமன்றம் வரை இவர்களுடைய கோரிக்கைகள் எதிரொலிப்பதற்கு உங்களுடைய பெரும் உதவியை எதிர்பார்த்தவராக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் என்ற சூரியலி இந்த அவையில் நான் நிறைவு செய்கிறேன்